தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
இனி பிரத்யேக செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இந்தியாவின் சமூக ஊடகத்தளம் அரட்டையில் Dinamalar சேனலை பின்தொடருங்கள். தீபாவளி நாளில் தமிழகத்தில் உள்ள கோயில்களில் சிறப்பு அலங்காரம், பூஜைகள் நடைபெற்றன. மதுரை மீனாட்சியம்மன் கோயிலில் அம்மனுக்கு வைர கிரீடம், தங்க கவசமும், சொக்கநாதருக்கு வைர நெற்றிப்பட்டை அணிவித்தும் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். தஞ்சாவூர் பெரிய கோயிலில் பெருவுடையாருக்கு வாசனாதி திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்து புஷ்ப அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. திருச்சி மலைக்கோட்டை தாயுமான சுவாமி கோயிலில் மாணிக்க விநாயகருக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோயிலில் உற்சவர் காமாட்சியம்மன் பச்சை பட்டு உடுத்தியும் ஆபரணங்கள் அணிந்து மனோரஞ்சித அலங்காரத்தில் உட்பிரகாரத்தில் வலம் வந்து அருள்பாலித்தார். அப்போது 30,000 வாலா சரவெடி பட்டாசு வெடிக்கப்பட்டது.